கனிமொழி தமிழ்ல படிச்சாங்களா? உதயநிதி தமிழ்ல படிச்சாரா? இன்ப நிதியை தமிழ் படிக்க வச்சாங்களா தமிழ் மீடியத்துல? மரியாதைக்குரிய லியோனி அவர்களுக்கு எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். தமிழுக்கு எதிரானவர் தமிழிசைன்னு சொல்றாரு. தமிழுக்கு நான் என்னைக்குமே எதிரானவள் கிடையாது. அப்ப சிபிஎஸ்இ பள்ளி நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் முதல்வரின் மகள் தமிழ் விரோதியா? தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தமிழுக்காகத்தான் போராடுகிறது என்பதை நான் வலிமையாக பதிவு செய்கிறேன். புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏன் வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், தாய் வழி கல்வி, தமிழ் வழி கல்வி 5வது வரைக்கும் படிக்கணும்னு தான். இது எல்லாத்துக்கும் பதில் சொல்றவங்க, நான் ஒரு தமிழ் அறிஞரின் அரசியல்வாதி மக மட்டும் இல்லை, தமிழறிஞரின் மகள். நான் 5வது வரைக்கும் தமிழ்ல தான், ஐயா கொஞ்சம் இருங்க, 5வது வரைக்கும் நான் தமிழ்ல தான் படித்தேன். கனிமொழி தமிழ்ல படிச்சாங்களா? உதயநிதி தமிழ்ல படிச்சாரா? இன்ப நிதியை தமிழ் படிக்க வச்சாங்களா தமிழ் மீடியத்துல? ஆக தமிழக மக்களே, திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை ஏமாற்றுகிறது. தங்கள் வீட்டு குழந்தைகள், செல்வந்தர் வீட்டு குழந்தைகள் எல்லாம் 3 மொழி படிக்கணும், வேண்டியதை படிச்சுக்கணும். ஆனா சாமானிய மக்கள் இதை படிக்க கூடாது என்று தமிழக மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த வஞ்சகத்தன்மையை நாங்கள் நேரடியாக மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம். அதே நேரத்தில் நான் மரியாதைக்குரிய லியோனி அவர்களுக்கு எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். தமிழுக்கு நான் எதிரானவள் என்று ஒரு, எதுக்கு தமிழுக்கு எதிரானவள்னா, நான் புதுச்சேரியில அரசாங்க பள்ளிகள் எல்லாமே சிபிஎஸ்சியா மாத்தணும்னு கையெழுத்து போட்டேன். தமிழுக்கு எதிரானவர் தமிழிசைன்னு சொல்றாரு. தமிழுக்கு நான் என்னைக்குமே எதிரானவள் கிடையாது. தமிழ் மொழிக்காக உயிரையும் கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன். எங்க அப்பாவால் தமிழ் சொல்லி வளர்க்கப்பட்டவள் நான். கொள்கையில வேணா எங்க அப்பாட்ட முரண்படலாம், ஆனா தமிழ் பற்றுல உயிரில் இருக்கிறது அது. இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே சிபிஎஸ்சிக்கு கையெழுத்து போட்ட மூலம் நான் தமிழ் விரோதின்னு சொல்றீங்களே, அப்ப சிபிஎஸ்சி பள்ளி